மாவட்டம் வெளக்கநத்தம் ஊராட்சிக்கு உட்பட்ட நந்திபெண்டா பகுதியில் பேவர் பிளாக் சாலை தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாக பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இது குறித்தான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் செந்தில்குமார் இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குமார், கள நிலவரங்கள் என்ன?
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த வெளக்கல்நத்தம் ஊராட்சியில் நந்திபெண்டா பகுதியில் பேவர் பிளாக் சாலை அமைக்கப்பட்டு வருகிறது. அப்பகுதியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் இருக்கும் நிலையில் பதினெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் பேவர் பிளாக் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் அங்கு அமைக்கப்பட்டிருந்த கூட்டு குடிநீர் திட்ட பைப் லைனை உடைக்கப்பட்டு தண்ணீர் வீணாகி வீணாகி கொண்டிருக்கிறது. அதே போல பேவர் பிளாக் தரமற்ற முறையில் அமைக்கப்படுவதாகவும் இது குறித்து பல்வேறு முறை ஊராட்சி மன்ற தலைவரிடமும் மற்றும் அதிகாரிகளிடமும் கூறியும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்றும், தொடர்ந்து தண்ணீர் இப்பகுதியில் வீணாகி சாலைகளில் தேங்கி நின்று பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் கடும் சிரமத்தை ஏற்படுத்துவதாகவும், ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கு ஆளாகி வருவதாகவும் பல முறை அதிகாரிகளிடம் முறையிட்டும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று இப்பகுதி மக்களின் குற்றச்சாட்டாக உள்ளது. பத்மநாதன்.
காட்சிகளோடு விவரங்களுக்கு நன்றி செந்தில்குமார்.
இது விளக்கல்நாத்த பஞ்சாயத்து. அது ஜேஜேஎம் பைப்பு வந்து டேமேஜ் இருக்குது. அது டேமேஜ் ஒட்டுனா ஒட்டாமல் அப்படியே பேவர் பிளாக் ஒட்டின்னு இருக்கிறாங்க. அதுக்காக சொல்லி பார்த்து அது வந்து ரெடி பண்ணல இன்னும். அதுக்கு மேற்கொண்டு என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை எடுத்து கொஞ்சம் இது பண்ண சொல்லுங்கள்.
பதினெட்டு லட்சம்.
சைடுங்கெல்லாம் இன்னும் பேக்கிங் பண்ணல. அது ஏதோ காங்கிரீட் கொட்டுறேன்னாங்க, இன்னும் கொட்டி முடிக்கல. பவுட்ரு மட்டும் மேலே போட்டு கிளம்பிட்டாங்க.
ஏற்கனவே ஆல்ரெடி ஏற்கனவே இருந்தது பைப் லைன் ஜேஜேஎம் எல்லாம் டேமேஜ் ஆகிட்டு இருக்குது. அது சொன்னதுக்கு யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இன்னும் ரோடு கிளியர் ஆகலை. நாங்கள் ஏற்கனவே எல்லா சாருக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியாச்சு. யாரும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. இதுக்கு தக்க நடவடிக்கை எடுங்க. ஸ்கூல் ப வரத்துக்கு, வண்டிக்கு போகிறதுக்கு எல்லாருக்கும் பொதுமக்களுக்கு ரொம்ப இடைஞ்சலா இருக்குது. வழியில் போகிறதுக்கு போக்குவரத்துக்கு ரொம்ப சிரமமாக இருக்குது.
தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூர்.